போதைப்பொருள் பேரழிவை வேரோடு ஒழிப்பதற்கான முழு நாடும் ஒன்றாக தேசிய செயற்பாடு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் கொழும்பு சுகததாச உலக அரங்கில் அங்குரார்ப்பணம் செய்து வைக்கப்பட்டது. சர்வமத தலைவர்கள், அமைச்சர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள், பொதுமக்கள் பாதுகாப்பு குழுவினர், போலீசார், முப்படையினர், வெளிநாட்டு தூதுவர்கள் உள்ளிட்ட பலரும் இந்த நிகழ்வில் பங்கேற்றனர். நாட்டின் இளைஞர்கள் மற்றும் பாடசாலை மாணவர்களின் வாழ்க்கையை ஆபத்திற்கு இட்டு செல்லும் போதைப்பொருள் அச்சுறுத்தலை ஒழிப்பதே இந்த திட்டத்தின் நோக்கமாகும்.
ගණනාවක් ක්‍රමිකව වර්ධනය වූ මේ අභියෝගය.
பல வருடங்களாக படிப்படியாக உருவான இந்த சவால் சமூகத்தை அழிவுக்கு இட்டுச் செல்லும் நிலைமையை தோற்றுவித்துள்ளது. ஒரு விடயத்தை கூற விரும்புகிறேன். நானும் எமது அரசாங்கமும் போதைப் பொருளுடன் மோத தீர்மானித்துள்ளோம். எமது நாட்டில் சிறைச்சாலையில் உள்ள 64 வீதமானோர் போதைப்பொருள் குற்றங்களுடன் தொடர்புடையவர்கள். 18 வயதிற்கும் 26 வயதிற்கும் இடைப்பட்ட இளையோர் இந்த பேரழிவை அதிகம் எதிர்கொள்கின்றனர். கிராமங்களிலும் போதைப்பொருள் பாவனை வியாபித்துள்ளது. எமது நாட்டில் பல வீதி விபத்துக்களும் போதைப் பொருளினாலேயே சம்பவிப்பதாக கண்டறியப்பட்டுள்ளது. எமது நாட்டில் பெண்கள் மற்றும் சிறுவர்களுக்கு எதிராக நடத்தப்படும் துன்புறுத்தல்களில் மிகப்பெரிய பங்கு போதைப் பொருளுக்கு இருக்கின்றது. பொதுவெளியில், வீதியில் பாலியல் சேட்டைகள் செய்யப்படுகிறது. அதேபோன்று நாட்டின் பொருளாதாரமும் பாரிய அளவில் பாதிக்கப்படுகிறது. கட்டுநாயக்கு முதல் கொழும்புக்கு வருவதற்கு அதிவேக வீதி பயன்படுத்தப்படுகிறது. எனினும் அதிவேக வீதியில் இருள் மூழ்கியுள்ளது. அதற்கான காரணம் என்ன? அதிவேக வீதியில் இன்று போலீஸ் அதிரடி படையினர் பாதுகாப்பு கடமையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். அதற்கான காரணம் என்ன? அதிவேக வீதியில் உள்ள மின்சார வயர்கள் திருடப்படுகின்றன. யானை வேலியில் உள்ள பேட்டரிகளும் திருடப்படுகின்றன. பாலங்களில் உள்ள இரும்பு கம்பிகள் திருடப்படுகின்றன. முழு சமூகமும் இந்த பேரழிவை சந்தித்துள்ளது. எனவே சமூகத்தை சீர்படுத்துவதற்காகவும் சமூகத்தை பாதுகாப்பதற்காகவும் பெண்கள் மற்றும் சிறுவர்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்துவதற்காகவும் கட்டாயமாக இதனை தோற்கடிக்க வேண்டும். எனவே இந்த முயற்சியில் கட்டாயமாக வெற்றியீட்டுவோம். போதைப் பொருளை தோற்கடிப்போம். 800 தொடக்கம் 900 கிலோ போதைப் பொருள் கண்டுபிடிக்கப்படுகிறது. நாட்டிற்கு கொண்டு வரப்படும் அனைத்து போதைப் பொருளும் கண்டுபிடிக்கப்படுவதில்லை. கைது செய்யப்படுவோரின் எண்ணிக்கையை விடவும் போதைப் பொருளின் அளவு மிகப்பெரியதாகும். கருப்பு சந்தையை உருவாக்கும் பேரழிவாக போதைப் பொருள் மாறியுள்ளது. எனவே அவர்களுக்கு இடையில் சந்தையை பகிர்ந்து கொள்வதில் மோதல் ஏற்படுகிறது. அண்மை காலமாக இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் அவற்றுக்கான உதாரணமாகும். ஒருவரின் போதைப் பொருள் கையிருப்பை இன்னும் ஒருவர் திருடுவதால் இந்த நிலைமை ஏற்படுகிறது. களுத்துறை அவருடையது, அதிலிருந்து வெளியில் வர முடியாது. அவர் களுத்துறையை எவருக்கும் விட்டுக் கொடுக்க மாட்டார். கம்பஹாவும் அவருடையது. அவர் தற்போது உள்ளே இருக்கிறார். பல்வேறு பகுதிகளில் துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் பதிவாகின்றது. போதைப் பொருளை மையமாக கொண்டே துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் பதிவாகின்றன. நாட்டின் பாதுகாப்பு மற்றும் பொருளாதார வளர்ச்சிக்காகவே அரச கட்டமைப்பு ஸ்தாபிக்கப்பட்டுள்ளது. எனினும் இன்று என்ன நடந்துள்ளது?
தமது அதிகாரத்தினால் அவர்கள் அரச கட்டமைப்பை ஆக்கிரமித்துள்ளனர். அவர்களே துப்பாக்கிகளை விநியோகிக்கின்றனர். அவர்களே அனுமதி பத்திரத்துடன் துப்பாக்கிகளை இறக்குமதி செய்கின்றனர். அரசாங்கத்தில் உள்ள ஆயுதங்கள் அவர்களின் கரங்களுக்கு எவ்வாறு சென்றது? போலீஸ் அதிகாரி ஒருவர் தனது துப்பாக்கியை விற்பனை செய்து தப்பிச் செல்கிறார். திட்டமிடப்பட்ட குற்றங்களில் ஈடுபடுகின்ற குழுக்களிடமிருந்து அவர் நிதி பெறுகின்றார். நாம் மேற்கொண்டுள்ள பல விசாரணைகளில் ஏதேனும் ஒரு இடத்தில் அவர்களுடன் போலீசாருக்கு தொடர்பு இருப்பது கண்டறியப்பட்டுள்ளது. போதைப் பொருளை ஒழிப்பதற்காக இராணுவத்தினரும் விமானப்படையினரும் கடற்படையினரும் போலீசாரும் பாரிய பிரயத்தனங்களை செய்கின்றனர். அவர்களின் நிதியையும் எமது பாதுகாப்பு படையினர் அரசுடைமையாக்கியுள்ளனர். எனினும் ஒரு சிலரின் செயற்பாடுகளால் மக்களின் பாதுகாப்புக்காக ஸ்தாபிக்கப்பட்டுள்ள அரச கட்டமைப்பில் கருப்பு ராஜ்யம் ஒன்று உருவாக்கப்பட்டுள்ளது. நாட்டிற்கு ஏற்பட்டுள்ள பேரழிவை மக்கள் அறிந்து கொள்ள வேண்டும்.
ඒ නිසා රාජ්‍ය ආරක්ෂාව, ජනතාවගේ ආරක්ෂාව, ඒ සඳහා ගොඩනගා තිබෙන ආයතන, ඒ ආයතන ඇතුලේ කළු රාජ්‍යයක් නිර්මාණය වෙමින් තිබෙනවා. බලයක් නිර්මාණය වෙමින් තිබෙනවා. මම තේරුම් ගන්න ඕන මේ රටේ ජනතාව මේ රටට වෙලා තියෙන විනාශය.
முழுநாடும் ஒன்றாக தேசிய செயற்பாட்டு குழு உறுப்பினர் MMGBM Rashad இந்த நிகழ்வில் உரையாற்றினார்.
அடம்பன் கொடியும் திரண்டால் மிடுக்கு என்று சொல்வார்கள். முழு நாடுமே ஒன்றாக சேர்ந்து எங்களது மொழி பேதங்கள், இன பேதங்கள், நிற பேதங்கள், அரசியல் பேதங்கள் மறந்து கைகோர்த்து ஒன்று சேர்ந்து வந்தால் நிச்சயம் நாங்கள் இதற்கு தீர்வு காணலாம். இந்த குறிப்பிட்ட செயல்பட்டு திட்டத்திலே சட்டத்தை அமுல்படுத்துவது மாத்திரமல்ல, இந்த குறிப்பிட்ட போதைப் பொருளுக்கு அடிமையாகி நோய்க்குட்பட்டவர்களுக்கு சிகிச்சை அளிப்பது தொடர்பாகவும் மிக அதிகமாக கதைக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இலங்கையில் இருக்கக்கூடிய 25 மாவட்டங்களிலும் சிகிச்சை நிலையங்கள் அமைத்து அதற்கு மேலாக தேவைப்படும் போது விசேட சிகிச்சை நிலையங்கள் ஊடாக அவர்களுக்கு சிகிச்சை அளித்து சமூக வடு என்று சொல்லக்கூடிய அவர்களுக்கு இருக்கக்கூடிய பிரதான பிரச்சனையை தீர்த்து அவர்களுக்கு ஒரு நல்ல எதிர்காலத்தை ஏற்படுத்தி கொடுப்பது இந்த திட்டத்தின் நோக்கமாக இருக்கிறது.